இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
பாருங்கள், எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. யாராலுமே முடியாத ஒரு காரியம். முப்பத்தெட்டு வருஷம் படுத்திருக்கக்கூடியதான ஒரு மனுஷன். உங்களுக்கே தெரியும், சிலருக்கெல்லாம் சுகம் இல்லாம ஆகும், எலும்பு நரம்பு எல்லாம் அப்படியே அந்த அதாவது ஸ்தம்பிச்சிருந்த மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு வருஷம் அவங்க வந்து நடக்காமலாம் இருந்தாங்கன்னா, இல்லை ஒரு வருஷம் நடக்காம இருந்தாலும் அந்த காலு கையெல்லாம் அப்படியே மடங்கிரும். பிறகு அதை என்னதான் பிசியோதெரபி பண்ணாலும் சிலருக்கெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது, அப்படியே இருக்கும். இங்க முப்பத்தெட்டு வருஷம் அப்படி மடங்கி கிடந்ததான் அந்த கை காலெல்லாம் ஒரு வார்த்தை, எழுந்திரு. நம்முடைய தெய்வத்தை போல் இந்த உலகத்துல வேற தெய்வமே கிடையாது. அவருடைய வார்த்தையில் அதிகாரம் இருக்கு, வல்லமை இருக்கு. அதான் அவர் ஒருவரே தேவன் என்று சொல்லப்படுற காரணம் என்னன்னா, அந்த வார்த்தை எழுந்திரு, அது வரைக்கும் அந்த மனுஷனால எழும்ப முடியாது. ஏன் முப்பத்தெட்டு வருஷம் பார்த்து படுத்து கிடக்குறான், அவனுடைய கண்கள் என்ன செய்ய முடியுது? தண்ணி கலங்குறத பார்க்க முடியுது, ஆனா அவனால இறங்க முடியல. அப்ப கண்கள் பார்த்தும் அவனால இறங்க முடியல. காரணம் என்ன? அந்த உடல் மற்ற உறுப்புகள் அவன் நினைத்த மாதிரி செயல்படலை, அவனால பார்க்க மட்டும்தான் முடியுது, எழும்பி போய் குளத்துல இறங்க முடியல. அதான் எங்க ஆண்டவர் சொல்றாரு, எழுந்திரு என்று சொல்கிறார். அந்த ஒரு வார்த்தை அந்த எலும்புக்கும் நரம்புக்கும் சதைக்கும் பலனை கொடுக்குது. அப்படியே எழும்புறாங்க. இப்ப என்ன, வேற பரிகாரத்தை தான் நீங்க தேடிட்டே இருக்கிறீங்க. உடனே அந்த டாக்டர் போலாமா, இந்த டாக்டர் போலாமான்னு. இங்க ஆண்டவரிடத்துல ஒரு சுகம் இருக்குங்கிறத அநேகர் என்ன செய்தாங்க, மறந்துறாங்க. உடனே ஒரு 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 ரிலீஃப் வேணும். போறது எங்க, மருந்து கடையில போய் ஏதோ டேப்லெட்டுக்கு பேரை சொல்லுவாங்க, உடனே வாங்குவாங்க, போடுவாங்க. அந்த நேரம் நல்லா இருக்கும், பிறகு வேற காரியம் வரும். இங்க என்ன சொல்றாரு, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. நடக்கவே முடியாத நட என்கிறார். ம்
உடனே அந்த மனுஷன் சுஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு.
ம் பாருங்கள், உடனே அந்த நொடியில அது வரைக்கும் இருந்ததான எல்லா அந்த குறைபாடுகளும் அப்படியே நீக்கப்பட்டு அந்த நரம்பு சதை எலும்பு எல்லாத்துலயும் ஒரு பலன் உண்டாகுது. அந்த மனுஷன் அப்படியே மற்ற மனுஷனை போல உடனே. இதான் ஆண்டவர்கிட்ட இருக்கக்கூடிய சுகம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசிங்க
சுஸ்தமாக்கப்பட்டவன் அவர் இன்னார் என்று அறியவில்லை. அவ்விடத்தில் ஜனங்கள் கூட்டமாயிருந்தபடியினால் இயேசு விலகி இருந்தார்.
பாருங்கள். ஆண்டவருடைய கிரியை பாருங்க. அவர் ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய ஒரு அதிசயமான காரியங்களை செய்கிறார். செய்துட்டு அது நான் தான் சொல்லி காண்பிக்கணும்னு சொல்லி அந்த எண்ணமே இல்லை. இப்ப அநேகருக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணுவாங்க, ஒரு சின்ன ஒரு நற்கிரியைகள் செய்வாங்க. செய்துட்டு யார்கிட்டையாவது சொல்லி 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 நான் செய்தேன் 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 செய்தேன்பாங்க. ஆனா ஆண்டவர்கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை பாருங்க. பெரிய ஒரு அதிசயத்தை செய்யறாரு, செய்துட்டு அப்படியே மறைஞ்சிடறார், அப்படியே விலகிறார்.
அந்த நன்மையை பெற்றுக்கொண்ட மனுஷனுக்கு வரைக்கும் அது யாருன்னே தெரியல. அதன் பிறகு என்ன செய்யறாரு? ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் சொல்ல வேண்டும் என்பதற்காக விலகி போனவர் அந்த இடத்துல நிக்காம டக்குன்னு மறைஞ்சு போயிட்டார். போன தேவன் மறுபடியும் அந்த மனுஷனை தேடி கண்டுபிடிச்சு, ம் வாசிங்க.
சுஸ்தமாக்கப்பட்டவன் அவர் இன்னார் என்று அறியவில்லை.
ம் ம்
அவ்விடத்தில் ஜனங்கள் கூட்டமாயிருந்தபடியினால் இயேசு விலகி இருந்தார்.
ம் ம்
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு.
பாருங்க, அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய இருதயத்தை பாருங்க. குணமாக்கி விட்டார். குணமாக்கப்பட்டதான அந்த அனுபவம் அந்த மனுஷனுக்கு போதும் என்று ஆத்மாவை உருவாக்குன தேவனுக்கு போதும் என்று படவே இல்லை. சரீரம் இன்றல்ல நாளைக்கு அழுகி போகும். சரீரம் இன்றல்ல நாளைக்கு உருவிழந்து போகும். அந்த மனுஷன் நிச்சயமாகவே மரித்து போவான் என்பது மனுஷனை உருவாக்குன அந்த தேவனுக்கு தெரிந்தபடியினாலே குணமாக்கப்பட்டதான அந்த மனுஷனுக்கு அவனுடைய ஆத்துமா தப்புவதற்கென்று ஒரு சுவிசேஷத்தை கொடுக்க வேண்டும் என்று அவருடைய இருதயத்திலே உணர்வு ஏற்பட்டதினாலேயே திரும்ப அந்த மனுஷனை தேடுகிறார். விலகி போனவர் அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு. சம்பவம் எங்க நடக்குது? பெதஸ்தா குளத்துல. இந்த சம்பவம் எங்க நடக்குது? தேவாலயத்தில். அந்த தேவனுடைய இருதயத்தை பாருங்க. ஆத்மாவை குறித்த பாரம் உடையவரா இருக்கிறார். ஆத்மாவை குறித்த பாரம் இருக்கிறதுனால சொல்றாரு, என்ன பாரு, உனக்கு சுகம் கிடைச்ச நோயிலிருந்து வியாதியிலிருந்து சரி, எதுல இருந்தாலும் உங்களுக்கானாலும் சரி, சுகம் கிடைத்ததே அதோட திருப்தி அடைஞ்சிடாதீங்க. அந்த சுகம் தந்த தேவனிடத்திலிருந்து ஒரு கற்பனை உங்களுக்கு இருக்கிறது. அது என்ன கற்பனை? அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே.